இறைவனுக்கு வணக்கம். பூரட்டாதி நட்சத்திரம் கொண்ட கும்பம் மற்றும் மீனராசிக்காரர்களுக்கு பலன்களை பார்ப்போம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு 13/6/2024 முதல் 19/8/2024 வரையும், அதே போன்று 3/12/2024 முதல் 5/4/2025 வரையும் உள்ள காலகட்டமானது உடல் ஆரோக்கியம் கெடும், நண்பர்களினால் பிரச்சனைகள் வரும், தெய்வ அனுகிரகம் குறையும், விரைச்செலவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இதற்கு குலதெய்வ வழிபாடும் பெற்றோரின் பேச்சை கேட்டு நடப்பதும் இவர்களுக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அப்படி கேட்டு நடக்காவிடில் விபத்துகள் அதிகமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகனங்கள் ஓட்டும் பொழுது கவனம் இல்லாமல் கவனம் சிதறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரோட்டில் சென்று கொண்டிருக்கும் போதே இரண்டு ரோடாக தெரிவதோ அல்லது தூங்கி வழிந்து கொண்டு ஏதாவது ஒரு இடத்தில் தானாகவே போய் மோதிக்கொண்டு விழுந்து ஆபத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கும் வாய்ப்புகள் உள்ள நட்சத்திரத்தை கொண்டவர்களாக உள்ளார்கள். இந்த கும்பராசிக்காரர்கள் இந்த விஷயத்தில் கவனமாக இல்லாவிடில் கடுமையான பாதிப்புகளை இவர்கள் சந்திக்கலாம். இது இல்லாமல் இந்த கும்பராசிக்காரர்களுக்கானது 12/6/2024 வரையும், இதே போன்று 20/8/2024 முதல் 2/12/2024 வரை உள்ள காலகட்டம் நல்ல சிறப்பான காலகட்டமாகவே கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் வீடு கட்டும் யோகம் உண்டு, நிலம் வாங்கும் யோகம் உண்டு, பூமி பொருள் சேர்க்கை ஏற்படும், பொன் பொருள் ஆபரணங்கள் சேர்க்கை ஏற்படும், ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகமாகும், தெய்வ அனுக்கிரகம் கூடும், குலதெய்வ அருள் முழுமையாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படும். எனவே இந்த நட்சத்திரக்காரர்கள் சிறப்பானதாக அனுபவிக்க வேண்டிய வாய்ப்புகள் உண்டு. இதே நட்சத்திரக்காரர்கள் மீனராசி கொண்டவர்களுக்கு 13/6/2024 முதல் 19/8/2024 வரையும், அதே போன்று 3/12/2024 முதல் 5/4/2025 வரையும் உள்ள காலகட்டங்கள் விபத்து தாரையாக வருவதால் இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியங்கள் கெடும். மூன்றாம் இடத்தில் குரு உள்ளதனால் நரம்பு இனம் புரியாத வியாதிகள், பல குடும்பத்தில் உள்ள முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப இந்த இவர்களின் குடும்பத்தில் ஆஸ்பத்திரி செலவுகள் அதிகமாக மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படும் என்பது திண்ணமாகும். இந்த காலகட்டத்தில் மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படும். இதில் பொம்மைகள் மந்திரிச்சு வைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏவல் பில்லி சூன்யங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. தெய்வ அனுகிரகம் குறைவதனால் இதில் இடைப்பட்ட காலத்தில் செய்து எதிரிகளின் பலம் கை ஓங்கும். எதிரிகளின் பலத்தை ஒழிப்பதற்காக கும்பகோணம் அருகே உள்ள திருப்புவனம் சென்று சரபேஸ்வரரை வழிபட்டு வரும் பொழுது அவர்களுடைய பாதிப்புகள் குறைந்து நன்மைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இதே போன்று 12/6/2024 வரையும், அதே போன்று 20/8/2024 முதல் 2/12/24 வரையும் சிறப்பான காலகட்டமாக உள்ளதால் இவர்களுக்கு அந்த காலகட்டத்தில் எவ்வளவு இடையூறுகள் செய்தாலும் நன்மைகள் கிடைக்கும். ஆனால் இது குறுகிய காலமாக உள்ளதால் திருபுவனம் சென்று எதிரிகளை தோஷம் பண்ணக்கூடிய சரபேஸ்வரரை வழிபட்டு வரும் பொழுது நன்மைகள் அதிகமாக இருக்கும். அதே போன்று வைஷ்ணவவாதிகளை எடுத்துக்கொண்டால் சிங்கப்பெருமாளுக்கு நரசிம்மரை வழிபட்டு வரும் பொழுது அவர்களுக்கு பாதிப்புகள் இல்லாமல் நன்மைகள் அதிகமாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. பொதுவாக தெய்வ வழிபாடே இவர்களுக்கு சிறந்த நோய் தீர்க்கும் மருந்தாகும்.